கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? என் எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்? அல்லது ஒரு சில காரியத்திற்காக சிலரை நம்பி நீங்கள் சந்தோஷத்தோடு இருந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நம்பிக்கை இழந்த நிலைமையில் நான் அந்த காரியத்தில் என்ன செய்ய போகிறேன், அந்த பண தேவையை எப்படி சந்திக்க போகிறேன், அல்லது அந்த பிரச்சனைக்கு எப்படி நான் முடிவு கொண்டு வர போகிறேன் என்று அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? மனுஷர்கள் கைவிட்டு விட்டார்களே, சூழ்நிலைகள் எல்லாம் இப்படி ஆகிவிட்டதே, நான் எதிர்பாராத அநேக காரியங்கள் நடந்து விட்டதே, நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய பிரச்சனைகளுக்கு என்னுடைய குழப்பங்களுக்கு தீர்வு தான் என்ன என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய பிரச்சனைக்கு, உன்னுடைய போராட்டங்களுக்கு, உன்னுடைய பண தேவைகளுக்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நம்பும் போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட அதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். 115ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் மறுபடி மறுபடி கர்த்தரை நம்பு, ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தரை நம்புங்கள் என்று அந்த வார்த்தையே திரும்ப திரும்ப வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அதே வார்த்தை தான் உங்களை நோக்கி வருகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நம்பு, நான் உனக்கு துணையாய் நிற்பேன், நான் உனக்கு கேடகமாய் இருப்பேன். அந்த பண தேவைகளை நான் எப்படி சந்திக்க போகிறேன், கேட்டவர்கள் கைவிட்டு விட்டார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எனக்கு உன்னுடைய வேதனை புரியும், நீ என்னை நம்பு, நான் உனக்கு துணையாய் இருப்பேன், உன்னுடைய தேவைகளை சந்திப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லது சில பிரச்சனைகளில் போராட்டங்களில் மலை போல நம்பியிருந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டு விட்டார்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நம்பு, நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன், உனக்காக புதிய வாசல்களை திறப்பேன், உனக்காக புதிய ஒத்தாசைகளை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலைமையில் சோர்ந்து போயிருக்கிறீர்கள் என்று நான் அறியேன். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னுடைய நிலைமை எதுவாக இருந்தாலும், உன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், நீ நம்புவதற்கு இப்பொழுது ஒருவரும் இல்லை என்றாலும், இனி நான் யாரிடத்தில் கேட்பேன், அல்லது இனி இந்த பிரச்சனைக்காக யாரிடத்தில் போய் வழக்காடுவேன் என்று நீ அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும், யாருமே எனக்கென்று இல்லையே, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாயிருந்தாலும் அதை காட்டிலும் மேலான ஒருவர் இருக்கிறார். அவரை நம்பும் போது ஒரு நாளும் நாம் கைவிடப்படுவதில்லை, ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், நீ என்னை நம்பு, உன்னுடைய பிரச்சனைகளை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். நீ என்னை நம்பு, உனக்கான தேவைகளை நான் சந்திப்பேன். நீ என்னை நம்பு, உன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்வேன். நீ என்னை நம்பு, உனக்கு என்ன தேவையோ அதை நான் அற்புதமாய் சந்திப்பேன். அதை பெற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்காக நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் அவரை நம்புங்கள். அவரை நம்புகிற உங்களுக்கு அவர் துணையாய் இருப்பார். என்னால் இது செய்ய முடியாது என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து உங்களுக்கு துணையாய் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.